அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரமலான் மாசம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஓடி போயிருச்சு. இதுவரைக்கும் நாம செஞ்ச எல்லா நல்ல அமல்களையும், தொழுதது, ஓதுனது, நாம செஞ்ச சதக்கா, நாம செஞ்ச திக்ரு, எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்லையும் நாம வந்து என்னென்ன நல்ல அமல்கள் நாம செய்ய இருக்கிறோமோ, நாம செய்யணும்னு நினைச்சோமோ அதை பரிபூர்ணமா வந்து செய்யறதுக்கும் அல்லாஹு தாலா உடலளவிலையும் மனதளவிலையும் தெம்பை தருவானாக. ஆமீன் அப்படிங்கிற துவாவோடு இந்த வீடியோல நாம என்ன பேச போறோம் அப்படிங்கிற அந்த தகவலை முன் வச்சு இந்த வீடியோவை நாம வந்து ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோல என்ன பேச போறோம் அப்படின்னா, ரமலான் மாசத்துக்கு அல்லாஹும் ரசூலும் என்னென்ன சிறப்புகள் எல்லாம் சொல்லி தந்திருக்காங்களோ அந்த சிறப்புகளை கவனிச்சு ரமலான் மாசத்துக்கு சில சிறப்பு பெயர்கள் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல் பெயர் ஷஹ்ரு தௌபா அல்லது ஷஹ்ருல் மக்ஃபிரா, பாவ மன்னிப்புக்குரிய மாதம், பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்துக்கு பெயர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐங்கால தொழுகை, வல் ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ, வ ரமலான் இலா ரமலான், ஒரு ரமலான்லிருந்து இன்னொரு ரமலான், இந்த இடைப்பட்ட காலம் இருக்குது இல்லையா, முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன இதஜ்தனிபுல் கபாயிர், பெரிய பாவங்களை ஒருத்தர் தவிர்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா இடைப்பட்ட அவர் செய்யக்கூடிய அவர் செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல இருக்குது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ அஞ்சால ஐங்கால தொழுகை, ஒவ்வொரு தொழுகை ஃபஜ்ர்ல இருந்து லொஹர், லொஹர்ல இருந்து அசர், அசர்ல இருந்து மகரீப், மகரீப்ல இருந்து இஷா, இந்த ஐங்கால தொழுகை இருக்கு இல்லையா, இந்த தொழுகையை ஒருத்தர் சரியா வந்து ஃபாலோ பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா இடையில அவர் செஞ்ச சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அதே மாதிரி ஒரு ஜும்மால இருந்து இன்னொரு ஜும்மா அவர் கரெக்டா தொழுதுட்டார் அப்படின்னா, ஒரு ஜும்மா தொழுதுறார், அடுத்த ஜும்மாலையும் கரெக்டா தொழுதுறார், இடைப்பட்ட சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடறான். ஒரு ரமலான்ல இருந்து இன்னொரு ரமலான், ஒரு ரமலான்ல இருந்து ஒரு ரமலானை கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கார், அடுத்த ரமலானையும் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கார் அப்படின்னா இடைப்பட்ட சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னிச்சிடறான். அதே சமயத்துல பெரும்பாவங்கள்ல இருந்து நாம தவிர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற நிபந்தனையும் இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த ஹதீஸை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விதமா நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. மூணு விதத்திலையும் பாவ மன்னிப்பை மென்ஷன் பண்ணி தான் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. மன்சாம ரமலான் ஈமானம் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி.
யார் ரமலான் மாசத்துல முழுமையா ஈமானோடு இஹ்லாஸோடு நோன்பு வைக்கிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே மாதிரி மன் காம ரமலான் ஈமானம் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ரமலான் மாசத்துல நின்று வணங்குவாரோ தொழுவாரோ அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லி. மூணாவது ஸ்பெஷலா மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்குவாரோ அவருடைய ஓஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுபோக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்ய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்கன்னு ஒரு சம்பவம் இருக்கு, நமக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ஆமீன், ரெண்டாவது ஆமீன், மூணாவது ஆமீன்னு மூணு துவாவுக்கு ஆமீன் சொல்லுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களோ அதாவது தந்தையோ அல்லது தாயோ அல்லது ரெண்டு பேருமோ இருந்து யார் அவங்களுக்காக பணிவிடை செய்து அவங்க நல்ல முறையில பார்த்துக்காம விட்டு அவங்களுடைய துவாவை கிடைக்காம போயிட்டாங்களோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்வாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லுவாங்க. ரெண்டாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உங்களுடைய பெயரை கேட்டும் யார் ஸலவாத் சொல்லலையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆமீன் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செய்வாங்கன்னா, ரமலான் மாசத்தை அடைஞ்சும் ரமலான் மாசத்தும் கிடைக்க பெற்றும் யார் வந்து பாவ மன்னிப்பு தேடலையோ, மக்ஃபிரத்தை அல்லாஹ்ட்ட கையேந்தி யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு யாரு தேடலையோ, பாவ மன்னிப்பு கோரவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்ல துவா செய்ய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லியிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு சொல்ல வரக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாம் நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த மாதம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு மிக முக்கியமான மாதம். அதிலும் குறிப்பா ரெண்டாவது பத்து பாவ மன்னிப்புக்கே உள்ள மாதம். இந்த பாவ மன்னிப்பு சம்பந்தமா வரும்பொழுது அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்திலையும் சொல்லுவான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, யா அல்லாஹ் வந்து என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிப்பானா அப்படின்னு சொல்லி நீங்க அல்லாஹ் ஒருவேளை நமக்கு கிருப காட்டாம என்னுடைய பாவத்தை மன்னிக்காம போயிருவானோ அப்படின்னு சொல்லி நீங்க நிராசையாக வேணாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தாலா எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் கிருபையாளன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாவத்தை நினைச்சு எங்க நான் மன்னிக்காம போயிருவனோ அப்படின்னு நிராசை மட்டும் ஆயிராதீங்க. நீங்க என்கிட்ட கையேந்தி கேளுங்க, நான் மன்னிக்க தயார் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். இந்த மாதம் பாவ மன்னிப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால, ஹதீஸ்லயும் சரி குர்ஆனிலையும் சரி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்த மாதத்துக்கு ஷஹ்ரு தௌபா, ஷஹ்ருல் மக்ஃபிரா அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் இருக்கு. ரெண்டாவது பெயர் என்ன அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரியும், ஷஹ்ருல் இத்கு மினன்னார், நரக விடுதலைக்கான மாதம் அப்படின்னு.
இன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃப்ல பதிவாகி இருக்கு. யா பாகியல் ஹைர் அக்பில், நன்மையை அறுவடை செய்யக்கூடியவங்களே வாங்க, முன்னோக்கி வாங்க. யா பாகிய ஷர், தீமை செய்ய தீமையை அறுவடை செய்யக்கூடியவங்களே, கெட்ட காரியத்தை செய்யக்கூடியவங்களே அக்சிர், கொஞ்சம் குறைச்சிக்கங்க. வலில்லாஹி அத்தகாஉ மினன் நார், நரக விடுதலை பெற்று தரக்கூடிய அந்த உரிமை, அந்த ஆற்றல் அல்லாஹிற்கே உள்ளது, அல்லாஹிற்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி வானத்திலிருந்து ஒரு சப்தம் வந்துகிட்டே இருக்குமா மலக்கள் மூலமா ரமலான் மாதம் ஆரம்பத்துல ஆரம்பிச்சதுல இருந்து. இது எத்தனை நாள் அப்படின்னா வதாலிக்க குல்ல லைலா, ஒவ்வொரு நாளும் இந்த சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா, இந்த சப்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா மலக்குமார்கள். சில அறிவிப்புகள்ல அல்லாஹ்வே வந்து இது மாதிரி வந்து அழைக்கிறதாகவும் இருக்குது. ஆஹ் இப்படி ஆக மொத்தத்துல வந்து நீங்க நன்மையை செய்ய தயாரா வாங்க, ஓடி வாங்க. தீமை செய்யறீங்களா, பாவமான காரியங்களை செய்யறீங்களா, அதை விட்டுருங்க. நரக விடுதலைக்கான உரிமை அல்லாஹ்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தோடு நரக விடுதலையை தொடர்பு படுத்தி பேசின பேசுறதுனால இந்த மாசத்துக்கு ஷஹ்ருல் ஐத்துக்கும் மினன்னார் அப்படின்னு சொல்லி இருக்கு. அது போக பிரபல்யமான ஒரு ஹதீஸும் இருக்கு. இதா ஜா ரமலான் ஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னா, ரமலான் மாசம் வந்துருச்சு அப்படின்னா சொர்க்கத்தினுடைய எல்லா வாசல்களும் திறக்கப்படுது. குல்லிகத் அபுவாபன் நார், நரகத்தினுடைய எல்லா வாசல்களும் அடைக்கப்படுது. அதுபோக ஒசுஃபிதத் ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுது அப்படின்னு சொல்லி பிரபல்யமான ஹதீஸும் இருக்குது. ஸோ இதனால இந்த ரமலானுக்கு ஷஹ்ருல் ஐத்தக்கும் மினன்னார், நரக விடுதலைக்கான மாதம் அப்படின்னு சொல்லி இந்த மாசத்துக்கு சிறப்பு பெயர் இருக்கு. அடுத்து ஷஹ்ரு சபுர், பொறுமைக்கான மாதம். ஒரு நோம்பாளி எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கான் அப்படிங்கிறத அல்லாஹும் சோதிச்சு பார்க்கிறான். அதே மாதிரி அடியானும் நாம அல்லாஹுக்காக வேண்டி நிச்சயம் நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் சாப்பிடாம, குடிக்காம, நமக்கு இஷ்டப்படி நடந்துக்காம, மனைவியோட எந்த விதமாகவும் பேசிடாம அப்படின்னு நமக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு ஒரு சபுரோட அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி ஒரு மனிதன் இருக்கிறதுனால, முஸ்லீம் இருக்கிறதுனால இந்த மாசத்துக்கு ஷஹ்ரு சபுர் அப்படின்னு சொல்லி பெயர். சபருக்கு கூலி, பொறுமைக்கு கூலி என்ன அப்படின்னா அது ஜன்னா தான், சொர்க்கம் தான். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் போது எப்படி சொல்றான் அப்படின்னா, சூரா ஜுமர்ல இருக்கக்கூடிய பத்தாவது ஆயத்து தான் இது. இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், சபருக்கான கூலி என்னன்னா அல்லாஹ் கணக்கில்லாம கொடுப்பான் அப்படின்னு சொல்லி. நோம்புக்கான கூலியை பத்தி அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், நோம்புக்கான கூலி அதை நானே தருவேன், என்ன தரணுமோ என்னுடைய அடியானுக்கு என்ன தரணுமோ அதை நானே நேரடியாக தருவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா இந்த மாதத்துக்கான கூலியை பத்தி சொல்றதுனால இந்த மாசத்துக்கு ஷஹ்ரு சபுர் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் இருக்கு. அதே மாதிரி ஷஹ்ரு துஆ நாலாவது சிறப்பு பெயர் என்னன்னா ஷஹுரு துஆ, துஆவுக்குரிய மாதம். நம்மளுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து அல்லாஹ்ட்ட வந்து கொட்டி முன் வச்சு நாம கேட்டணும். இந்த மாதத்துலனா இந்த மாதத்துலதான் நம்மளுடைய பாவத்தை கழிக்கவும் முடியும், நம்ம தேவையை வந்து அல்லாஹ்ட்ட வந்து முழுமையாக பெறக்கூடிய வாய்ப்பும் நமக்கு வந்து அல்லாஹு தாலா வந்து கொடுக்கறதுனால ஷஹுரு துஆ அப்படின்னு சொல்லி பேரு. ரமலான் மாசத்தை பத்தி ஒரு ஆயத்து, ஒரு பிரபல்யமான ஆயத்து சூரா பக்ரால ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் அப்படின்னு சொல்லி, இந்த ரமலான் மாசம் இந்த மாசத்துலதான் குர்ஆன் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சூரா பக்ரால ஒரு ஆயத்து இருக்கும் இல்லையா? அந்த ஆயத்துக்கு அடுத்தபடியாகத்தான் இந்த ஆயத்தை அல்லாஹ் தாலா வந்து இறக்குறான். ஒய்தா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லீ வல் யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை அல்லாஹ் தாலா இறக்குறான். அதாவது ரமலான் மாதத்தை அறிமுகப்படுத்தி அதுக்கு பின்னாடியே வந்து அல்லாஹு தாலா வந்து நீங்க என்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுடைய பிடரி நரம்பை விட உங்களுக்கு நெருக்கமா இருக்கேன், நீங்க கேட்கறத நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை வந்து இறக்குறதுனால இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய சிறப்புகளோடு இந்த வசனம் தொடர்புடையதா இருக்கிறதுனால இந்த மாதத்துக்கு ஷஹுரு துஆ அப்படின்னு சொல்லி பேரு. அதுபோக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவாயிருக்கு. மூணு பேருடைய துவா அது வந்து ரிட்டன் ஆகவே ஆகாது, ரிஜெக்ட் ஆகவே ஆகாது. மூணு பேருடைய துவா யார் யாரு அவங்க அப்படின்னா, ஒன்னாவது அஸ்ஸாயிம் ஹத்தா யுஃப்திர், ஒரு நோம்பாளியுடைய துவா அவர் நோன்பு திறக்கிற வரைக்கும் அவருடைய துவா நிச்சயம் அவருக்கு ரிஜெக்ட் ஆகவே ஆகாது. ரெண்டாவது அல் இமாமுல் ஆதில், நீதமான தலைவர். மூணாவது தஅவத்துல் மல்லூம், பாதிக்கப்பட்டவனுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்டவனுடைய துவா. யாரெல்லாம் நான் வந்து எந்த அநியாயமும் செய்யல, அநியாயமா எனக்கு வந்து இப்படி பழி சுமத்திட்டாங்க, அநியாயமா என்னை வந்து இப்படி என்னை பாதிப்புக்குள்ளாக ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவன் கையேந்தினாலோ, அதே மாதிரி ஒரு இமாமுல் ஆதில் நீதமான அரசர் தலைவர் கையேந்தினாலோ, அதே மாதிரி நோம்பாளி கையேந்தினா இந்த துவாக்கள் ரிஜெக்ட் செய்யவே படாது அல்லாஹுனால. அதனால இந்த மாதத்துக்கு ஷஹ்ரு துஆ, துவாவுக்குரிய மாதம் அப்படிங்கிற சிறப்பு பெயர் இருக்கு. ஐந்தாவது என்ன அப்படின்னா ஷஹ்ருல் ஜூதி வல் இஹ்சான், கொடைத்தன்மை உள்ள மாதம். நாம நமக்கு அல்லாஹு தாலா என்ன கொடுத்திருக்கானோ அதன் மூலமாக இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, தேவை உள்ளவங்களுக்கு நாம அதிகம் அதிகமாக நமக்கு நாம உபகாரம் செய்யணும். நமக்குனால முடிஞ்ச சதக்காவ தர்மத்தை நாம வந்து செய்யணும். குறிப்பா ஜகாத் வந்து இந்த மாசத்துல நிறைய பேர் வந்து கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். அதனாலேயே இந்த மாதத்துக்கு பேரை வந்து ஷஹருல் ஜூத், கொடையுடைய மாதம், வல் இஹ்சான் உபகாரத்திற்குரிய மாதம், உதவி செய்யப்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழக்கத்தை பத்தி ஹதீஸ்ல இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்துல ரமலானுடைய மாதத்துல நிறைய வந்து கொடை கொடுப்பாங்க, நிறைய தான தர்மம் செய்யறவங்களா இருந்திருக்காங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடவடிக்கையை பத்தி இருக்குது. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத் மா யகூனு ஃபீ ஷஹரி ரமலான், ரமலானுடைய மாசத்துல நிறைய கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த மாதத்துக்கு ஷஹருல் ஜூதி வல் இஹ்சான் அப்படின்னு சொல்லி ஐந்தாவது சிறப்பு பெயர். ஆறாவது சிறப்பு பெயர் என்னன்னா ஷஹுருன் ஃபீஹி லைலத்துல் கத்ர், ஷஹுரு லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய மாதம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்திற்கு பெயர் இருக்கு. லைலத்துல் கத்ரை பத்தி நமக்கு தெரியும். இன்னா அன்சல்னா சூறால லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஒரே ஒரு அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய இரவு அப்படின்னு சொல்லி அந்த நாளை பத்தி லைலத்துல் கத்ரை பத்தி அல்லாஹு தாலா வந்து சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஹதீஸ்ல இப்னு மாஜால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இன்ன ஹாத ஷஹர், இந்த மாசம் கது ஹலரக்கும் உங்களிடத்திலே வந்திருக்கிறது, வஃபீஹி லைலத்துல், இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதங்களை விட அது சிறப்புக்குரியது. மன் ஹர்ரமஹா ஃபகத் ஹர்ரமல் ஹைர குல்லா, இந்த நாளை யார் கண்ணியப்படுத்தினாரோ அவர் எல்லா நன் நலவுகளையும் அவர் சேகரித்து கொண்டவராவார். இந்த நாளை விட்டு யார் ஒதுங்கி இருக்கிறாரோ அவர் ஒதுங்கியவராகவே போய் விடுவார் அப்படின்னு சொல்லி, அதாவது யாருக்கு நசீப் இல்லையோ அவர் தான் இந்த மாதத்தை விட்டு தூரமா, இந்த நாளை விட்டு தூரமா இருப்பார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் இருக்கனால இந்த மாசத்துக்கு லைலத்துல் கத்ர் மாசம் அப்படின்னு சிறப்பு பெயர் இருக்கு. ஏழாவது மிக முக்கியமான பெயர் என்ன அப்படின்னா ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த மாசம், இந்த மாசத்துலதான் குர்ஆன் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சூரா பக்ரால அல்லாஹ் சொல்றதுனால இந்த மாசத்துக்கு ஷஹ்ருல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி பெயர் இருக்கு. எட்டாவது முக்கியமான மாசம் நமக்கு எல்லாமே தெரியும், ஷஹ்ரு சௌம், நோம்புனுடைய மாதம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். உங்களுக்கு முன்னாடி உள்ள உங்களுக்கு நோன்பு கடமையானது மாதிரியே உங்களுக்கும் நோன்பு கடமையாக இருக்கு அப்படின்னு சொல்லி நோன்புக்குரிய மாதமாக அல்லாஹு தாலா சொல்றதுனால இந்த மாதத்துக்கு ஷஹுரு சௌம் அப்படின்னு சொல்லி பெயர் இருக்கு. ஆக மொத்தத்துல எட்டு விதமான சிறப்புகள் இந்த ரமலான் மாசத்துக்கு இருக்கிறதுனால எட்டு விதமான சிறப்பு பெயர்களும் இந்த ரமலான் மாதத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அல்லாஹு தாலா இதே மாதிரி பல ரமலானை அடையக்கூடிய பெரும் நசீபினை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. இருக்கின்ற நாட்களில் ஏராளமான நன்மைகள் செய்து நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும், நம்மளுடைய சொர்க்கம் வாஜிபாகுவதற்கும், நம்மளுடைய முன்னோர்களுடைய கபர் ஒளிமயமானதாக ஆகுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.